Welcome back to my channel. எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாம் இன்றைக்கி எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, சத்தியமங்கலம் டு பண்ணாரி மெயின் ரோட்டில் நாலு கிலோமீட்டர் தொலைவில் தனவாசி என்கின்ற இடத்துல ஒரு கோடி சிவலிங்க ஆலயத்தில் தாங்க இருக்கோம். வாங்க, இந்த கோவில் பற்றி பார்ப்போம். இந்த கோவில் வந்து சிவன் சிலைகள் ரொம்பவே அற்புதமாக பிரதிஷ்டை செஞ்சுருக்காங்க. இந்த கோவிலில் வந்து ரொம்ப பிரம்மாண்டமான சிலைகள் பிரதிஷ்டை செஞ்சுருக்காங்க. பார்க்கவே ரொம்பவே அற்புதமாக இருக்குங்க. இந்த கோவிலில் வந்து உங்கள் கையால் சிவன் சிலைகள் நீங்களும் பிரதிஷ்டை செய்யலாம். உங்கள் கையால் அந்த சிவனுக்கு நீங்களும் பூஜைகளும் செய்யலாம்.
இந்த சிவன் கோவிலில் ஒரே கல்லிலான ஒரு லட்சத்தி எட்டு ஜோதிலிங்கம் பிரதிஷ்டை செஞ்சுருக்காங்க. இந்த கோவிலில் வந்து எட்டு டன் எடை கொண்ட சிவலிங்கமும் பிரதிஷ்டை செஞ்சுருக்காங்க.
இந்த கோவிலில் வந்து பன்னெண்டு டன் எடை கொண்ட பதினேழு அடி உயரம் கொண்ட ஒரே கல்லிலான ஜோதி சிவலிங்கம் பிரதிஷ்டை செஞ்சுருக்காங்க. ஒரே கல்லிலான எட்டு டன் எடை கொண்ட சிவன் சிலையும் பிரதிஷ்டை செஞ்சுருக்காங்க. இந்த கோவிலில் உங்கள் கையால் நீங்களும் சிவன் சிலை பிரதிஷ்டை செய்யலாம். உங்கள் கையால் அந்த சிவனுக்கு பூஜைகளும் செய்யலாம். மேலும் தகவலுக்கு நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள்.